ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் இந்த செய்தி வேளைக்கு அன்போடு கூட அழைக்கிறேன். ஆஹ் இந்த நாள செய்தியின் தலைப்பு பிரமிக்கத்தக்க அதிசயங்களை கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்வார் என்ற தலைப்பின் கீழ் நாம் சிந்திக்க போகிறோம். ஆஹ் வசன ஆதாரமாக லூக்கா ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், அவர்கள் திரளான மீன்களை பிடித்தது நிமித்தம் அவனுக்கும் அவனோடு கூட இருந்த யாவருக்கும் பிரமிப்பு உண்டானபடினால் அப்படி சொன்னான். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவா தேவன் அதிசயங்களை செய்கிற தேவன். அவர் பிறப்பு அதிசயம். அவர் இந்த வாழ்க்கையில பிரமிக்கத்தக்க அதிசயங்கள், உங்களால நம்ப முடியாத அதிசயங்களை, பிரமிக்கத்தக்க அதிசயங்கள், நீங்களே எனக்கா எப்படி அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவர் அதிசயங்களை செய்யும்படியாக அவர் கடந்து வந்திருக்கிறார். அந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், லூக்கா அஞ்சாம் அதிகாரத்துல கடற்கரையில ரெண்டு படகு நின்றுகிட்டு இருந்துச்சு. அந்த ரெண்டு படகுல ஒரு படகுல இயேசு கிறிஸ்து ஏறினார். அந்த ஒரு படகு யாருடைய படகா இருந்தது? சீமோனுடைய படகா இருந்தது. அந்த படகுல அன்றைக்கு அந்த சீமோன் பாத்தீங்கன்னா, சீமோன் பேதுரு ஒரு தோத்து போன ஒரு நிலைமையில இருந்தாரு. அவருக்கு ரா முழுவதும் அவங்க பிரயாசப்பட்டிருக்காங்க. பிரயாசப்பட்டு எந்த பலனுமே இல்லை, மீன்கள் கிடைக்கவே இல்லை. அந்த படகுல கர்த்தராகிய தேவன் ஏறி உட்கார்ந்ததை நாம் பார்க்கிறோம். ஏறி உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணதை பார்க்கிறோம். சீமோன் பேதுருடைய நிலைமையை அறிந்து கொண்ட தேவன் பேதுருடைய படகுல ஏறி உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணிட்டு அவர் சீமோனை நோக்கி சொல்றார், நீ ஆழத்துல தள்ளி கொண்டு போய் மீன் வலைய போடு, நீ அப்போ உனக்கு மீன் கிடைக்கும்னு சொன்னதை பார்க்கிறோம். ராம் முழுவதும் கஷ்டப்பட்டும் அவரால் ஒண்ணுமே பண்ண முடியல. எப்படிக்கும் சீமோன் பேதுரு ஒரு பயங்கரமான ஒரு மீனவர். அவருக்கு மீன் மீன் பிடிக்கிற அனுபவம் அதிகமாவே இருக்குது. அவருக்கு எந்தெந்த இடத்துல மீன்கள் இருக்குங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். ஆனா இயேசு கிறிஸ்து சொன்னது காலையில சொன்னாரு, ஒரு பகல் நேரத்துல சொல்றாரு. பகல் நேரத்துல மீன்கள் வரவே வராது. ஆனா கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவர் அவர் ஆழத்துல போய் வலைய போட்ட பொழுது பிரமிக்கத்தக்க விதமாய், அவரே ஆச்சரியப்படும் விதமாய் ரெண்டு படகுகளும் கூட அமிழ்ந்து போகத்தக்கதாக மீன்களை பிடிச்சதை பார்க்கிறோம். இந்த இடத்துல பயங்கரமான காரியங்களை, பிரமிக்கத்தக்கதான காரியங்களை செஞ்சார். வலைகள் கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள் என்று லூக்கா அஞ்சு ஆறுல ப- படிக்கிறோம். ரெண்டு படகும் ஃபுல்லாகிற அளவுக்கு அமிழ்ந்து போகத்தக்கதாக அந்த மீன்களை நிரப்பினார்கள். ஆமென். நம்முடைய தேவா தேவன் நம்முடைய வாழ்க்கை நன்மைகளால் நிரப்புகிற தேவன், உங்களை சந்தோஷத்தால் நிரப்புகிற தேவன், உங்க வாழ்க்கை நன்மைகளால் நிரப்பி அவர் உங்களை எனக்கா இப்படி நான் சேர்த்து என்ன ஆண்டவர் செஞ்சார்னு சொல்ற அளவுக்கு நீங்க ஆச்சரியப்படும் அளவுக்கு ஒரு பயங்கரமான காரியங்களை செய்யற தேவன் கடந்து வந்திருக்கிறார். உங்கள் படகுல அவர் இருக்கிறார், உங்கள் வாழ்க்கையில் அவர் இருக்கிறார். உங்களுக்கு உதவி செய்யும்படி இந்த வேளையில அவர் கடந்து வந்திருக்கிறார். நீங்க அவரிடத்துல உங்க பிரச்சனைகள் எடுத்து போங்க. ஆண்டவரே, நான் எவ்வளவா கஷ்டப்பட்டேன், எவ்வளவோ நான் ட்ரை பண்ணிட்டேன், இந்த வேலை கிடைக்குன்னு எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன், அல்லது இந்த காரியத்துல அற்புதம் நடக்கும்னு எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன், நான் வீடு கட்ட பிரயாசப்படுறேன், அது எப்படியாவது முடிஞ்சிடணும், அதற்கான காரியங்கள் வாய்க்க பண்ணணும்னு நான் எவ்வளவோ ட்ரை பண்றேன், அந்த முடிய மாட்டேங்குதுன்னு சொல்லி இருக்கலாம். ஆனா கர்த்தரிடத்துல உங்க பிரச்சனைகளை சொல்லும் பொழுது அவர் உங்களை மிகுதியான ஆசீர்வாதங்களை கொடுத்து நீங்கள் நம்ப முடியாத அதிசயங்களை செய்து பிரமிக்கத்தக்க அதிசயங்களை செய்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய தேவைகளை சந்திக்கும்படியாக உங்கள் எல்லா மேலையில் அவர் செயல்படும்படியாக அவர் கடந்து வந்திருக்கிறார். அவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவன். பூமி ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்தது. தேவாதி தேவன் இந்த பூமி எல்லாவற்றினாலும் நன்மைகளால் நிரப்பின தேவன் உங்க வாழ்க்கை நன்மைகளால் நிரப்பும்படியாக உங்களுக்கு அதிசயங்களை செய்யும்படியாக கடந்து வந்திருக்கிறார். அவர் உங்க வாழ்க்கையை படகுல நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, உங்க வாழ்க்கையினுடைய எல்லா நிலைமைகளில் கர்த்தரை நம்பும் பொழுது, அவரையே நீங்கள் சார்ந்து கொள்ளும் பொழுது, இந்த கல்வாரி சிலுவையை நீங்கள் நோக்கி பாருங்கள். அவர் உங்களுக்காய் அடிக்கப்பட்டார், அவர் உங்களுக்காய் நொறுக்கப்பட்டார். அவருடைய ரத்தத்தின் வல்லமை உங்களுக்கு ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறதா இருக்கிறது. உங்களுக்கு பிரமித்து பிறக்கத்தக்க அதிசயங்களை உங்க வாழ்க்கையில செய்து கொடுக்கிறதா இருக்கிறது. அவர் இந்த வேலை நன்மையானவைகளை செய்யும்படி கடந்து வந்திருக்கிறார். பிரமிக்கத்தக்க அதிசயங்களை செய்யும்படி கடந்து வந்திருக்கிறார். கர்த்தாவே, என்னுடைய வாழ்க்கையில உங்களை நம்புறேன். நீங்க என்னுடைய வாழ்க்கையில நீங்க என்னை பெரிய ஒரு சாட்சியா நிறுத்துவீங்கப்பா. உங்களை நம்பியிருக்கிறேன் நீங்க சொல்லும் பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். பேதுருவ அதிசயத்தினால் நிரப்பின தேவன் உங்களை அதிசயங்களை காண பண்ணுவார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் உங்க மூலமாக மகிமைப்படும். கர்த்தரை நீங்க பெரிய லெவல்ல மகிமைப்படுத்துவீங்க, பெரிய லெவல்ல நீங்க சாட்சி சொல்வீங்க. கர்த்தர் உங்களை வாழ்க்கையில பெரிய காரியங்கள் செய்வார். அவர் காலியான அந்த படகை நிரப்ப வந்திருக்கிறார். காலியான உங்க வாழ்க்கை நிரப்ப வந்திருக்கிறார். கசப்பான வாழ்க்கை நிரப்ப வந்திருக்கிறார். சந்தோஷத்தினால் நிரப்ப வந்திருக்கிறார். நன்மைகளால் நிரப்ப வந்திருக்கிறார். உங்களை சந்தோஷப்படுத்துவதே கர்த்தருக்கு விருப்பம். உங்களை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு விருப்பம். கர்த்தர் தாமே தொடர்ந்து உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசப்பா, அந்த வேலையில ஆண்டவர் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பான்னு யாரெல்லாம் காத்து கொண்டிருக்காங்க, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அற்புதங்கள் நடக்கட்டும். ஒவ்வொருவருக்கும் பிரமிக்கத்தக்க அதிசயங்களை காணப்படுங்க சுவாமி. உங்க நன்மைகளால் நிரப்புங்கப்பா. அவங்க வெறுமையான படகை நிரப்புங்கப்பா. உங்க சந்தோஷத்தால் சமாதானத்தால் நிரப்புங்கப்பா. சமாதானம் இல்லாத பிள்ளைகளுக்கு சமாதானத்தை கொடுங்க. சமாதானத்தை நதியை போல பாய்ந்து வரும்படி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையில நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து My Beloved சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர் ஜெபத்தால் தாங்குங்க. கர்த்தர் உங்கள் ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.